தமிழகத்தின் கடன் சுமைக்கு யார் காரணம்? ஆவேசமான எடப்பாடி, கப்சிப்பான ஸ்டாலின். கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் கடன் சுமை தொடர்பான அடுக்கடுக்கான கேள்விகளும் சட்டமன்றத்தில் கவனம் பெற்றது. tamilnadu ஆளுநர் உரை மீதான விவாதத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy, aiadmk அரசு அதிக கடன் வாங்கியதாக குற்றம் சாட்டி ஆட்சியை பிடித்தது திமுக. ஆனால் நாங்கள் ஆட்சியை நிறைவு செய்யும் போது 5.18 லட்சம் கோடிதான் கடன் இருந்தது. ஆனால் திமுக அரசு இந்த 3 ஆண்டுகளில் கூடுதலாக 2.47 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறது. 2006இல் aiadmk அரசு ஆட்சியில் இருந்தபோது 45,000 கோடியாக இருந்த கடன் 2011இல் திமுக ஆட்சியை நிறைவு செய்த போது 1 லட்சம் கோடியாக உயர்ந்தது. பிறகு 10 ஆண்டுகள் ஆட்சி செய்தது aiadmk. 2021இல் 5.18 லட்சம் கோடி வரை கடன் தொகை இருந்தது. ஏற்கனவே இருந்த கடன் 1 லட்சம் கோடியை கழித்தால் 4.18 லட்சம் கோடி aiadmk அரசு 10 ஆண்டுகளில் கடனாக பெற்றிருந்தது என்பது தெளிவாக தெரிகிறது. இதற்கிடையில் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் 1 லட்சம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பும் ஏற்பட்டது என ஆவேசமாக பேசினார் edappadi palanisamy. திமுக அரசு நிர்வாக திறனற்ற அரசு என்பதையே இது காட்டுகிறது. 90% துறைகளில் பொருளாதார பற்றாக்குறை நீடிக்கிறது. பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட கொரோனா காலத்தில் இருந்த பற்றாக்குறையும் இப்போதைய பற்றாக்குறையும் சம அளவில் நீடிக்கிறது. மேலும் பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய எந்த திட்டமும் திமுக ஆட்சியில் தொடங்கவில்லை. வேலை வாய்ப்புகளும் திமுக ஆட்சியில் இல்லை. aiadmk செலவழித்து ஆரம்பித்த திட்டங்களை திறந்து வைத்துக் கொண்டு 3 ஆண்டு ஆட்சியை முடித்திருக்கிறார்கள் என்று aiadmk தரப்பு தொடர் குற்றச்சாட்டை வைக்கிறது. நிர்வாக சீரழிவு, பொருளாதார வளர்ச்சிக்கான திட்டங்கள் இல்லாமை, லஞ்சம், ஊழல் என தமிழகத்தை கடன்கார மாநிலமாக மாற்றியது திமுக தான் என்பது aiadmk தரப்பின் குற்றச்சாட்டாக உள்ளது. நாட்டின் நம்பர் 1 மாநிலம், நம்பர் 1 முதல்வர் என்றெல்லாம் ஊடகங்களில் முழங்கிவிட்டு அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் நிதி பற்றாக்குறையை காரணம் சொல்வதில் இருந்தே தமிழக அரசின் நிர்வாக சீர்கேட்டின் அளவை நாம் அறிந்து கொள்ள முடியும் என்பது அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001 73973555517.